பேச வந்துட்டு இது
<laughs> ஏசப்பா. <laughs> ஆனா ஒரு நீ பேசுனது ஒரு நியாயம் இருக்குது. நல்லா நீ பேசுனது நியாயம் இருக்குது.
மேல ஒரு மாமா
ஏன்னா எனக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சிருந்தா அவன் ஏசு சொல்ற வார்த்தையா. நானும் பார்த்தாச்சு, எங்க போனாலும் நான் பெரட்டுற போது பெரட்டுற வரைக்கும் வீட்டுல யாருமே போட மாட்டாங்க. இந்த மாதிரி வந்துட்டு
அண்ணா இதுக்குள்ள அப்படி விட்டு எடுங்கண்ணா, அப்பதான் ஒரு இதா இருக்குண்ணா, ஸ்கோப் இருக்குண்ணா.
அது தம்பி.
படத்துல வரும் தெரியுங்களா, இந்த மாதிரி செடிகளுக்கெல்லாம் பூந்து வர மாதிரி.
ஆமா ஆமா, அப்படித்தான் எடுக்குது. அப்படி தான் போகும்போதே அப்படித்தான் எடுக்குது. நான் சும்மா எடுக்கிறேன், சும்மா உட்காந்து என்ன பண்றது? நீயும் கூட நல்லா எடுப்ப, நான் அப்படியே எடுக்கிறேன். இதுல இருந்து என்ன தெரியுது?
ஒரு பஞ்சு வச்சுங்க பார்த்தீங்களாண்ணா?
இதுல இருந்து நீ என்ன தெரியுது? நீ எடுக்கணும்னு அர்த்தம்.
ஏன்னா ஒரு ஹேர்பின் பெண்டுனா ஒரு பறவையோட இது போட்டுறாங்க, பறவை விலங்கோடதுன்னா அது பேரோட போட்டுறாங்க.
இப்ப போட்டுருக்குறாங்க.
ஆமா, எல்லாமே ஹார்ன்பில் ஒரு இன்ஃபர்மேஷனோட அனிமல் அல்லது இது பேர்டு. 40 40 40.
அண்ணா நான் ஒருத்தர் அறிமுகப்படுத்துறேன் பாருங்க.
அறிவு.
ரூபஸ்
ஆ
டாக்டர் ரூபஸ்.
ஆ
அவர் வந்து என்னன்னா அந்த மரப்பேட்டையில் ஒரு படம் எடுத்தான். ஒரு படம் நடிச்சாங்க தெரியுங்களா? மரப்பேட்டைக்காரன் பொள்ளாச்சியில் பழைய படம்.
என்ன படம்? என்ன படம்? ஆ
அது இவன் செகண்ட் ஹீரோ. அவன் படம் பார்த்துருப்பீங்க நீங்கள்.
ஆ
மரப்பேட்டைக்காரன் தான் ஹீரோ நடிச்சான்.
தெரியல.
அதுதான் வந்து யார் யாருன்னா கொட்டாங்குச்சி, நம்ம இவன் 3 பேர் சூரி, அப்புறம் வந்து இவனா அவன் பேர் என்ன இன்னொருத்தர் பவர் பவர்னா பவர் சார் 3 பேர் அறிமுகம் பண்ணதில்ல.
ஆ பவர் ஸ்டாரா?
என்ன தெரியும் உங்களுக்கு? மரப்பேட்டைக்காரன் தானே ஹீரோ நடிச்சான்.
ம். மாட்டு பஞ்சுட்டான் கொண்டை ஊசி வளவா.
அது ஆமாங்க. ஒவ்வொரு வளைவுக்கும் ஒரு பேர் தான்.
நல்லா இருக்குல்ல? ஒரு ஒரு சிம்பாலா ஒரு நல்லா இருக்குல்ல?
ஆனால் நீங்கள் இது எல்லாத்தையுமே ஒரு ஷார்ட் எடுத்துட்டீங்கன்னா இதை வந்து ஒரு தனி வீடியோ போடுறீங்க.
ஆ
என்னன்னா ஒவ்வொரு இது இருக்குல்லண்ணா, அதுக்கு வந்து இந்த பேர் சொல்லி
ஆமாம் தம்பி, இது எப்படி தெரியுமா?
சரிண்ணா.
மார்னிங் வந்துடும் வால்பாறை வரைக்கும்.
ஆமாண்ணா ஆமாம் அண்ணா.
சரியா? வந்துட்டு
இந்த 40 எடுத்து
எப்படி தெரியுமா? நம்ம வந்து இது பண்ண முடியும்.
யாரும் இந்த இது போடலண்ணா. இந்த 40 இதையும் ஒரே இதில் போடலாம். ஆமாண்ணா.
அதை தான் ஒரு நாய் கெடுத்துடுச்சே.
என்னண்ணா?
நல்லா வீடியோ ஒரு அளவுக்கு ரொம்ப மோசம் இல்லை எடுத்துட்டு இருந்தேன்.
சரிண்ணா.
வரும்போது கட் பண்ணி விட்டுருச்சு. இந்த ஃபோன் வந்துருச்சு. அவன் தான் அவன் வந்து அமர்நாத் இருக்குல்ல, அமர்நாத்.
அண்ணா இது ஆமாண்ணா. அண்ணா இதெல்லாம் வந்து இதில் போட்டுருங்கண்ணா நீங்கள். அது பேர் என்னன்னா ஃப்ளைட் மோடில் போட்டுருங்க.
ம்
ஃப்ளைட் மோடில் போட்டிங்கன்னா எந்த டிஸ்டர்பன்ஸும் வராது.
நான் இது டிஎன்டியில் ஓட்டாலும் பிரச்சனை வராது. நம்மளை ஆறு ஓட போகிறான்னு நம்ம பழைய ஆளு தான் பேசாமல் இருப்பாங்க.
ஆனால் அந்த இது கூட நம்ம கொடுக்கக்கூடாதுங்கிற அந்த ஹோப் கூட கொடுக்கக்கூடாது நம்ம. சரி, அந்த ஹோப் கூட ஒரு சரியாண்ணா ஒரு ட்ராவலர் வந்து கொடுக்கக்கூடாதுங்க.
அதான் இல்லை இல்லை, நான் வந்து இன்னைக்கு போட மாட்டாங்கன்னு இருந்தேன். மற்றதுனால நான் பெரிய தான் இருப்பேன். இந்த நேரத்தில் டிஎடி போட்டுட்ருவேன். நான் கொஞ்சம் மறந்துட்டேன். கும்பல்கண்
ஆனால் ரொம்ப பாருங்க காமன்.
கொண்டு யோசி.
இது எனக்கு ஒரு சின்ன ஆசை, இது எடுக்கணும்னு ஒரு ஆசை தெரியுதா?
என்னண்ணா? எதுங்கண்ணா? எதுங்கண்ணா? எதுண்ணா?
இந்த இது 40மே அப்படியே எடுக்கல் வரணும் ஆசை, அதனால தான் எடுக்கிறேன்.
நீங்க எடுத்தது இல்லைண்ணா?
அது பல நாள் ஆசை.
சரிண்ணா.
நம்ம கூட வர்றதுக்கெல்லாம் அவனால வந்தானா அவன் 10 பைசா பிரயோஜனம் இல்லை.
சரிண்ணா.
வந்து உட்காந்தானே எறும்பு சாணியில் உட்காந்த மாதிரி உட்காந்துக்குவான்.
சரிங்கண்ணா.
நம்மளா வரணும். அப்புறம் எதேசி ஒரு ட்ரிப்பு பைசன்ரா, பைசன் கிராஸ் ஆயிடுச்சு.
சரிண்ணா.
இன்னைக்கு ஏன்னா நீ சிரிப்ப, நீ பார்த்து சிரிப்ப. ஏன்டா சிரிக்கிறேன்னு உனக்கு தான் தெரியும்.
சரிங்கண்ணா.
ஏன்னா அந்த இடத்து பைசன் நான் எக்ஸ்பெக்டே பண்ணாத இடம்.
ஓ,
அந்த இடம் நான் காமிக்கும் போது அந்த இடத்துல வந்துருச்சு, பைசன் வந்துருச்சு. அது ஒரு வாரத்துக்கு பின்னாலும் அந்த இடத்துல சிறுசு வந்துருந்துன்னு இப்போ நியூஸ் பார்த்தேன்.
சரிங்கண்ணா.
கிராஸ் ஆயிடுச்சு.
சரிங்கண்ணா.
நீ இப்போ வண்டியில் இப்போ போகும்போது திடீர்னு வந்தால் என்ன, நீ என்ன பண்ணுவ?
ஆ, நிறுத்திடுவோம்.
நீ ரோட்டை பார்ப்பியா, அங்கே சைடில் பார்ப்பியா?
ஆமாம், நம்ம நிறுத்திடுவோம்.
ஐயோ அது வந்துருச்சு, இடையில வந்துருச்சு.
சரிண்ணா.
அவன் படுத்த பாடு, என்னடா பார்த்து போகிறது இல்லையா அதுவா?
உங்களையேவா?
ஆமாம், ஐயோ அவன் திட்டுறான் என்னைய.
சரிண்ணா.
ஏன் ரோட்டை பார்க்கணும்னா சைடில் பார்க்கணும். எல்லாத்துக்கிட்டுமே ஆனந்தான ஃப்ரெண்டு தான் அவன். ஆனந்தா கடை சொல்லி அதையும் சொல்லி இதையும் சொல்லி அவரை ஆனந்தான் தெரியும் அவனை பற்றி.
சரி.
அதனால தாண்டா அவன் அழுகுறான்.
சரிங்கண்ணா.
நாங்கள் ஒரு ரகலை பிடிச்சா அவனை அவங்ககிட்ட அவரை ஒரு மாதிரி பேசுவோம், நானும் ஒரு மாதிரி பேசுவேன்.
சரிங்கண்ணா.
குடுக்க போதிம்பான் அவன், நானும் ஒரு நீ பைத்தியா லூசு பையன் அப்படிம்பேன். அந்த மாதிரி பேசிட்டு இருந்தா அவனுக்கு அது ஒரு மாதிரி இருந்துச்சு. வரும்போது எடுக்கலாம்,
எடுக்கிறீங்களா?
வரும்போது
சரிண்ணா. லைவ்ல ஓட்டிருக்கீங்களா?
அப்புறம் வந்து இங்கே வந்து லைவ் இல்லை எடுத்துக்கிற, அப்புறம் வந்து எடுத்தா சரியா?
சரிங்கண்ணா.
இது இங்கிருந்து ஒரு காசு இது எக்கச்சக்கமாக கிட்டத்தட்ட 100 வீடியோ எடுக்கலாம்.
ஓகேண்ணா.
ஒரு நாள் தனிப்பட்ட முறையில் வரணும்.
நான் நினைத்தேன். தம்பி கடிச்சு வச்சிருக்க பாரு. உன் புள்ளைங்க இருக்கான்னு கை நீட்டினா, குட்டி காட்டி கை நீட்டினா என்னங்கண்ணா?
நீலகிரி தார்
நீலகிரி தரணும் இல்லை. அவன் அந்த புள்ள இருக்கவனே இப்படி கையை வச்சு இப்படி இப்படி காட்டுறாங்க. அவனுக்கு கடிச்சு வச்சிருக்கேன் குரங்கு. புள்ளைங்க இருக்குன்னு நீ சீன் போட்ட வேணா அதெல்லாம் உன்னை பார்த்துட்டு இருக்காது.
இந்த இடம் நீலகிரி தார் இருக்கிற இடம்ப்பா.
ஆமாங்க ஆமாண்ணா. இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா உங்களுக்கு. அங்கே போர்டு வச்சுருப்பாங்கண்ணா, அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு.
எல்லாம் அதோட ஏரியா தாங்க. ஆனால் அங்கேருந்தே நம்ம இது இருக்குல்ல, அந்த வியூ பாயிண்ட் இருக்குல்ல, வியூ பாயிண்ட் மேலேருந்து உங்களுக்கு வந்து
ஆமா. இங்க மேய்ஞ்சிட்டு இங்க மேய்ஞ்சிட்டு நான் போவேன்.
ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா சரிங்களா, காக்கா புல்லுமேடு வந்து அதோட மெயின் ஏரியா அது.
ம்.
அதுனா அந்த ஸ்ட்ரெச்சு வந்து எங்கே போகும்னா ராஜமலைக்கு போகும். மூணார் ராஜமலை இருக்கு தெரியுங்களா?
ஆமா.
மூணார் ராஜமலைக்கு போகும் அது அந்த ஸ்ட்ரெச்சு. அது வந்து ஃபுல்லாக புல்லு மேடு தானா, அதில் தான் வந்து நிறைய இருக்குங்க நீலகிரி தார்.
ம். காடம்பாறை வந்தாச்சு. இது
இல்லைண்ணா வரல. இது அட்டகட்டியாண்ணா?
காடம்பாறைங்க, அது என்னது? அட்டகட்டி.
அட்டகட்டின்னு வரலையாண்ணா. அவர் இவருக்காக நின்றுருக்காரு, அவருக்காக நின்றுருக்காரு. ரெண்டு பேரும் நின்றுருக்காங்க.
சில விஷயங்களை சில இடத்துல நம்ம இதுக்கணும், சில இடத்துல மாறிக்கணும்.
சரிங்கண்ணா.
நம்ம
ஆனா என்னன்னா அவங்கள சொல்லி தப்பு இல்லைண்ணா, அவங்களுக்கு அவங்களோட நாலேஜ் அப்படி, அவங்களோட இது அப்படி.
இல்ல அவங்கள நான் தப்புன்னு தம்பி, நான் உனக்கு சொல்ற கேட்குறியா?
ஆமா ஆமா ஆமாண்ணா.
இப்போ நம்ம அப்படித்தான் இருந்தோம்.
சரிண்ணா, ரைட்டு தாண்ணா.
இப்போ நம்ம ஆமாம், நம்ம இப்போ வந்து ஓரளவுக்கு நம்ம நாலேஜ் வந்து இருக்குங்காட்டி, நம்ம பழகுங்காட்டி, நம்ம அப்பா வந்து அப்படின்னு நம்ம அதுதான் நம்ம அப்பா நம்மளுக்கு நாலேஜ் வந்துட்டு வச்சுக்கோ, ஓரளவுக்கு ரொம்ப அதிகமாக கம்மியாக வந்துருக்குன்னு வச்சுக்கோ.
ஒயிட் செக்குடு வருங்க, ஒயிட். ஆமாண்ணா.
அவங்களுக்கு அவ்வளோதான் தேடல் குறைஞ்சிருக்கு சரிங்களா? நம்மளுக்கு தேடல் இருக்குது. தேடல் இருக்கும்போது நம்மளுக்கு என்ன ஆகுது? அதிகமாக வருமல்ல.
நல்லா குளிர் அடிக்குதுண்ணா.
யானை தொண்டை ஊசி வளவு. இங்கே யானை வருமா?
ஆமாண்ணா, இந்தா இதில் கிராஸ் பண்ணுறேன், உள்ள வருங்க, வெளியில வரும். இங்கே இங்கே இல்லை, அங்கே அங்கே நல்லா கிராஸ் பண்ணுறீங்களா? அது ஒரு சின்ன கேப் விட்டுருக்காங்க.
ஆமாம்மா.
மலபார் அனில்.
பாருங்க, மலபார் அணில் அணில் 16 தானே? 16 நினைக்கிறேன். 16வது தான்.
ஆ
இது அட்டகட்டி.
வந்தாச்சா?
அட்டகட்டி.
கை காமிச்சிட்டேன்.
இங்கெல்லாம் அப்படி காமிச்சிருவாங்க. ஏன்னா பஸ்ஸே காமிச்சிருவாங்க. டிஸ்டர்ப் பண்ண
ஆ
பஸ்ஸில் பின்னாடி கரெக்டாக அந்த வந்து உங்களுக்கு வந்து டிஸ்டர்ப் இல்லைன்னு வைங்க, முன்னாடி வண்டி வரல டிஸ்டர்ப் இல்லைன்னா கை காமிச்சிருவாங்க போங்க அப்படின்னு.
ஆ ஆ.
எப்படி?